நாம் தமிழ்நாடு செட்டியார் முன்னேற்ற பேரவை கடந்த ஐந்து வருடங்களாக நிறுவனம் பண்ணி அதில் அண்ணன் ஜெயக்குமார் அவர்கள் தலைவராக நியமித்து மிகவும் சிறப்பான முறையில் நமது செட்டியார் இன சொந்தங்களுக்காக இந்த பயணத்தை துவக்கி இருக்கின்றோம். எங்களது நோக்கம் என்றால் நம்ம செட்டியார் இன சொந்தங்கள் வெவ்வேறு கிளை பிரிவுகளாக கிளை நதிகளை போக தனித்தனியாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் ஒரே நேர்கோட்டில் பயணிக்க வேண்டும் என்ற ஒற்றை சொல்லில் நோக்கத்திற்காக இந்த தமிழ்நாடு செட்டியார் முன்னேற்ற பேரவையை உருவாக்கி செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதற்கு முக்கிய காரணமாக இருப்பது, அதில் ஒருங்கிணைப்பது என்னவென்றால், நம்ம மணமாலைகள் மூலமாக அந்த அனைத்து செட்டியார் உட்பிரிவுகளையும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி மக்களுக்கு மேலாக வந்து நம்ம தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் செட்டியார்கள். நம்ம செட்டியார்கள் வந்து பூர்வீகம் நமது சுதந்திர இந்தியாவின் முதல் பைனான்ஸ் மினிஸ்டர் சண்முகம் செட்டியார் அவர்கள் வழித்தோன்றலில் வழியாகவும் மற்றும் கண்ணகி வம்ச இயக்கம் அவர்களின் வழித்தோன்றலாகவும் அண்ணல் காந்தியடிகள் அவர்களுடைய வழித்தோன்றலாகவும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அப்போ அப்படிப்பட்ட எங்களுடைய செட்டியாரின சொந்தங்கள் எண்ணற்ற பல்கலைக்கழக பல்கலைக்கழகங்களையும் கோயில் நிறுவன கோயிலுக்குண்டான தேவையான அனைத்து சொத்துக்களையும் எங்களை செட்டியாரின மக்கள் ஆன்மீகத்தின் ரீதியாகவும் சமூக ஆர்வலர்கள் மீதாகவும் அனைத்து உதவிகளையும் செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய ஒரு வெளிப்பாடாக அவருடைய ஏற்படுத்தி கொடுத்த ஒரு சமுதாய சேவையின் ஒரு பங்காற்றாக எங்களுடைய ஒரு சிங்கிள் பங்கு, ராமனுடைய அணில் எப்படி சுமாராக ஒரு சின்ன பங்கு பங்கு பெற்றதோ அது போல எங்களுடைய பங்கு என்னுடைய செட்டியாரின சொந்தங்களுக்காக உருவாக்கி இந்த மணமாலை தளத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய மணமாலை தளம் எங்களுடைய வாட்ஸ்அப் பேரவைகளில் கிட்டத்தட்ட வந்து முப்பத்தஞ்சு மாவட்டத்துக்கு ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக நாங்கள் மன வாட்ஸ்அப் தளங்கள் உருவாக்கிட்டு இருக்கோம். அதுபோல எங்களது வாட்ஸ்அப் தளத்தில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணமாலை தளங்கள் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஒவ்வொரு மணமாலை தளத்திலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து அவங்க வந்து இருக்கிறாங்க. அனைவரும் வந்து இலவசமாக சாதகத்தை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அவங்களுக்கு தேவையான சாதகங்களை அவங்களே தொடர்பு கொண்டு அவங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். இதுல எந்தவித ஒரு கட்டண இடையூறும் கிடையாது. அது சமுதாய சேவைக்காக, சமுதாய ஒற்றுமைக்காகவும் இந்த சேவைகளை செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வந்து அனைத்து நிர்வாகிகளும் மிகவும் சிறப்பாக ஒத்துழைப்பு தந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய பேரவையை வந்து திருப்பூர் மண்ணிலே பிறந்து இந்த திருப்பூர் மண்ணிலே வந்து மூன்றாவது மணமாலையை நோக்கி சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய மணமாலை சிறப்பாக நடைபெற்றதுக்கு காரணம் என்னவென்றால் திருப்பூர் மக்களின் அவங்க வந்து ஒருங்கிணைப்பு, அவங்களுடைய செயல்பாடு, வீரம், விவேகம் மிகவும் சிறப்பாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளோம். அப்பேற்பட்ட மக்களின் உறுதுணையினை இன்றைய மணமாலை சிறப்பாக நடைபெற்றது. இன்றைய மணமாலை மூலம் இன்று வந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் நிச்சயம் தருவாயில் இருக்கின்றது. அவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு வரன் அமைந்து நல்ல சிறப்பாக வழி நடத்தி கொடுக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கின்றோம். எங்களுடைய கிட்டத்தட்ட நாங்கள் ஐந்து வருடங்களாக மணமாலை தளங்கள் வந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் எங்களுடைய சமுதாய மக்கள். அவர்கள் கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சமுதாய உறவுகளுக்கு நல்லபடியாக ஒரு வரன் அமைந்து நல்ல பதினாறு செல்வங்களை பெற்று வளமுடன் நலமுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மணமாலைக்கு சிறப்பாக ஒத்து